பிறகு தங்கத்தட்டு ஒன்று கொண்டு வரப்பட்டது. அதில் தங்க கோப்பை ஒன்று இருந்தது. அது இறை நம்பிக்கையாலும் ஞானத்தாலும் நிரப்பப்பட்டிருந்தது. அதனை நபி அவர்களின் இருதயத்திலும் தொண்டை நாளங்களிலும் இட்டு நிரப்பினார் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம். பின்னர் இருதயத்தை மூடிவிட்டார். பிறகு புராக் வாகனம் கொண்டு வரப்பட்டு அதில் ஏற்றப்பட்ட நபி அவர்கள் பைத்துல் முகதஸை அடைந்தார்கள். அங்கிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து கொண்டு அவர் முதல் வானத்திற்கு உயர்ந்தார். அந்த வானத்தின் கதவுகளில் ஒன்றை அவர் தட்டினார். அப்போது அந்த வானத்திலிருந்த வானவர்கள் யார் அவர் என்று கேட்டார்கள். அதற்கு அவர் ஜிப்ரீல் என்று பதிலளித்தார். உங்களுடன் வந்திருப்பவர் யார் என்று கேட்டார்கள். அதற்கு அவர் என்னுடன் இருப்பவர் முகமது என்று பதிலளித்தார். அவரை அழைத்து வரச் சொல்லி ஆள் அனுப்பப்பட்டிருந்ததா என்று கேட்டனர். அதற்கு ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் என்றார்கள். அவரின் வரவு நல்வரவாகட்டும், வாழ்த்துக்கள் என்று கூறினார்.